எனக்கு 2 குழந்தைங்க இருக்குது. வீட்டுக்கார மானவரியா பேசி அனுப்பி விட்டாரு. அப்போ வீட்டுக்காரு என்னட்ட வந்து சொல்றாரு, நிர்மலா என்ன இன்னி காப்பாத்த முடியாதா, எல்லாம் கேன்சர், உடம்பெல்லாம் பரகி போயிச்சா, அதனால என்ன காப்பாத்த முடியாதுன்னு சொல்லி ஒப்பாரி வச்சு அழுதுறாரு. எதுவுமே சரி பண்ண முடியாது, அவ்வளவு உனக்கு முத்தி போயிடுச்சு, அதனால நீ கிளம்பி போயிடுன்னு சொல்லி வீட்டுக்கார மானவரியா பேசி அனுப்பி விட்டாரு. அனாதி மாதிரி நிக்கிறேன்னு சொல்லி இங்கே சாயப்பா கிட்ட வந்து அப்பா வந்தாரு. எனக்கு கொஞ்சம் மருத்துவமனைக்கு காசு தந்தாரு வீட்டுக்காரு. என் வீட்டுக்காரு எப்படியாவது சரியாகணும்ப்பா இங்கேன்னு விபூதி தந்தாரு. விபூதி தந்து அத கலக்கி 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 கூடமா, நிச்சயமா அதே டாக்டர் உன்னை திருப்பி நல்லபடியா பேசுவேன்னு சொல்லி. அப்போ ட்ரீட்மெண்ட் நடக்க ஐசியில வைக்க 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 இந்த விபூதி கலக்கி கலக்கி கொடுத்துட்டே இருந்தேன். அதே போல அப்பா சாயப்பாவோட மையம் தந்தாரு. இதுவும் அவருக்கு வச்சு விடமா, ஐசியில வைக்கவே கூடாதுன்னு சொன்னாரு. ஆனா வச்சு வச்சு வெட்டி சாயப்பாவையே முழுசா நம்புனி. அதே போல இப்போ வீட்டுக்காருக்கு 3 ஆபரேஷன் முடிஞ்சு இப்போ சாப்பாடு எல்லாம் நல்லா சாப்பிடுறாரு. இப்போ இடைக்கிடைக்கு செக்கப்புக்கு வாமா, ஆனா ரொம்ப இது ஒண்ணும் இல்ல, 6 ஹீமோ கொடுத்து முடிச்சாச்சு, அதனால ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம்னு சொன்னப்ப இங்க வந்து பாபா நான் எனக்கு எல்லா காரியம் நடந்தன்னா நான் வந்து இங்க சாட்சி சொல்லுவேன், அதனால என்னோட கணவர் இப்போ சரியாயிட்டு நல்லா சாப்பிடுறாரு, சாப்பாடே வேண்டாம், என்னால நடக்கவே முடியாது, உயிரோடே இருக்க மாட்டேன்னு சொன்னது. இந்த கோவிலுக்கு இந்த வண்டலூர் சாய் பாபாவை நான் வணங்கி நம்பி வந்து என்னை கைவிடாம என்ன என் வீட்டுக்காரி என் பிள்ளைங்க எல்லாம் இப்ப சந்தோஷமா இருக்கணும். இப்ப நான் ஒரு துணி வியாபாரம் பண்றேன். வியாபாரமும் நல்லா சாயப்பா மூலியமா நடக்குது. என்னோட எல்லா அனைத்து தேவைகளையும் பாபா சந்திச்சு தராரு. அதுக்காக வந்த உடனே நமக்கு ஒரு காரியம் பெட்டொன்னு நடக்காது. கடவுளை நம்மள சோதிப்பாரு, ஆனா கைவிட மாட்டாரு. துக்கமும் கஷ்டம் இல்லைன்னா நாம எப்படி கடவுளைய திரிச்சறிவோம்? திரிச்சறிய முடியாதுல்ல. அதனால கடவுளை சோதிப்பாரு. ஆனா கடவுளை ஒன்னே ஒண்ணுதான் உண்டு. மனுஷங்க பலதையும் கும்பிடுது, ஆனா கடவுளை ஒன்னே ஒண்ணுதான். அதனால சாயப்பாவை நம்பணுங்களை பாபா ஒருபோதும் கைவிட மாட்டாரு.
முழு பதிவை பார்ப்பதற்கு கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்யவும்.